அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل أمر ربي بالقسط. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். குல் அமர ரப்பி பில் கிஸ்த், என் இறைவன் என் ரப்பு நீதத்தை கொண்டு ஏவியுள்ளான் என்று நபியை நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக ஒரு நீதிபதியாகட்டும், ஒரு நாட்டை ஆளும் ஆளுநராகட்டும், ஒரு ஊரை ஆளும் அரசராகட்டும், அனைவரும் நீதத்தை கொண்டு பாரபட்சமின்றி தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதை மேற்காணக்கூடிய திருமறை வசனம் நமக்கு ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே விமர்சனங்கள் சரியாக இருந்தால், யாராவது இப்போ விமர்சனம் பண்றாங்கன்னா அந்த விமர்சனம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டு செயல்படுகிற அவர்தான் மக்கள் மனதில் நல்லவராக காட்சி அளிப்பார், வாழ்க்கையிலும் ஜெயிப்பார் என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அந்த வகையில சில விமர்சனங்கள் சரியாக அமைய பெறும் பட்சத்தில் அதை சஹாபாக்கள் எவ்வாறு கையாண்டு செயல்பட்டு இருக்கிறாங்க என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. திருமணத்தில் மணப்பெண்களுக்கு மகர் வழங்கும் விஷயத்தில் சில பேர் மிகவும் தாராள தன்மையுடன் நடந்து கொண்டதால் அது சில வாலிபர்களின் திருமணத்தை பாதிக்கக்கூடியதாக இருந்துச்சு. உடனே என்ன செஞ்சாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு முறை ஹுத்பா பிரசங்கத்தில், இனிமேல் யாரும் நாற்பது ஊக்கியா தங்கத்தை விடவும் மகர் தொகையை அதிகப்படுத்தாதீர், அவ்வாறு நீங்க அதிகப்படுத்தினால் அந்த அதிகப்படியான நகையை அரசின் பைத்துல் மாலில் சேர்க்கப்பட்டு விடும் என்பதாக ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. அப்படி சொன்னவுடன் அந்த சபையில் இருந்த ஒரு பெண்மணி உமர் ரலியல்லாஹு தஆலா பார்த்து, அவ்வாறு சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை என்பதாக தைரியமாக அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க சொன்னாங்க.
உடனே அந்த பெண்மணியிடம் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, ஏன் அவ்வாறு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது உங்களுக்கு இதை சொல்வதற்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அவ்வாறு ஏன் சொல்றீங்க என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்ட பொழுது அதற்கு அந்த பெண்மணி இவ்வாறு பதில் சொன்னாங்களாம். எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல அல்லாஹு தஆலா இவ்வாறு சொல்லலையா, வஆத்தைத்தும் யஹதாஹுன்ன கின்தாரா, ஒரு குவியல் அளவு தங்கத்தை மகராக கொடுத்தாலும் என்று கூறும் அந்த வசனம் மகருக்கு வரம்பு இல்லை என்று சொல்கிறது. இதை நீங்க படிக்கலையா என்று என்ன செஞ்சாங்க, அவங்க இந்த விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இவ்வாறு தன்னை தானே சொல்லி கொண்டார்களாம். இந்த இடத்தில் ஒரு பெண்மணி சரியான கருத்தை கூறிவிட்டார், ஒரு பெண்மணி சரியான கருத்தை கூறிவிட்டார். ஆனால் ஒரு ஆண் தவறு செய்து விட்டார் என்று தன்னைத்தானே தன்னை பற்றி சொல்லி தான் முதலில் போட்ட உத்தரவை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பு துர்ருல் மன்சூர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, விமர்சனங்கள் சில வருகின்ற பொழுது நாம் ஒரு கருத்து சொன்னா அந்த கருத்துக்கு பொருந்தக்கூடிய ஒரு விமர்சனங்கள் நமக்கு வறுமையானால் அதை நாம் என்ன செய்யணும், ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் அதுதான் மிக சரியான ஒரு வாழ்க்கை, இறைவனுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை என்பதை நாம் என்ன செய்யறோம், இதன் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, என்னுடைய ரப்பு நீதத்தை கொண்டு ஏவியுள்ளான் என்று நபியை நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றானே. ஆனால் நாம் ஒரு விஷயத்தை சொல்றோம்னா அது தவறாக இருந்தால் அதை திருத்திக் கொள்வது அரசாளக்கூடிய அரசாட்சியில் இருக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு என்ன செய்யணும், தன்னுடைய தவறை திருத்தி கொண்டு மக்களுக்கு நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதைத்தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யல, அந்த பெண்மணியிடம் நான் கட்டளை போட்டிருக்கிறேன், நீ எப்படி இதை சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யல, விதண்டாவாதம் பண்ணவில்லை. அந்த பெண்மணி சொன்ன கருத்து சரியானது என்பதை தான் ஏற்றுக்கொண்டு தான் சொன்ன வார்த்தை தவறு என்பதை என்ன செஞ்சாங்க, அந்த மக்களுக்கு மத்தியில உணர்த்தி காட்டி இந்த ஒரு ஆண் தவறு செய்து விட்டார் என்று தன்னை சொல்லிக்கொண்டு என்ன செஞ்சாங்க, தான் முதலில் போட்ட அந்த உத்தரவை திரும்ப பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இதே போல ஒவ்வொரு மனிதர்களும் இருந்தா நிச்சயமா என்ன செய்யும், நீதங்கள் பாதுகாக்கப்படும். அதே போன்று சொல்லக்கூடிய மனிதர்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டால் அது ஒரு வெற்றிக்கான ஒரு பாதையாகவும் நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாகவும் அமையும் என்பதைத்தான் நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக யார் என்ன ஆலோசனைகள் என்ன கருத்துக்கள் சொன்னாலும் அதை உதாசீனப்படுத்தி விடாமல் அதை மதித்து அதற்கான தீர்வுகளை மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.